Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு sundal தாங்க. இந்த சுண்டலை நவராத்திரியில் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யறது ரொம்பவே சிறப்பு. நம்ம இப்போ ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் டேஸ்டியாக rajma sundal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். sundal செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேனில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதில் 200 கிராம் அளவுள்ள rajma 10 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். இதனுடைய பெருங்காயத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ராஜ்மாவை பொறுத்த வரைக்கும் இதில் வாயு பிரச்சனை அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால வேக வைக்கும் பொழுது மறக்காமல் நீங்கள் பெருங்காய கட்டியோ இல்லை பெருங்காயத்தூளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது சூடேறி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடலாம். இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ண பிறகு வெயிட் போட்டு எத்தனை விசில் தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துடுங்க. புது ராஜ்மாவாக இருந்தால் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 6 விசில் போதும். சப்போஸ் நம்ம வாங்கினது பழைய ராஜ்மாவாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக விசில் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், rajma நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஆனால் இது கொஞ்சம் பழைய rajma தான் போல இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக தான் நான் விசில் கொடுத்தேன். கொஞ்சம் நல்லா அழுத்தமாகவும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா விசில் கொடுத்து சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கும் பொழுது நல்ல புதுசு தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். லைட்டாக எண்ணெய் சூடேறட்டும். அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகுலேயே 2-3 சீரகம் இருந்துச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது உடச்ச உளுந்தம்பருப்பு தான். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு கலந்து விடலாம். காஞ்ச மிளகாய் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். தோலெல்லாம் எடுத்தாச்சு. கருவேப்பிலை இலைகள் ஒரு இணுக்கு உருவி அதையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். சிலருக்கு விசேஷ நாட்களில் இஞ்சி சேர்த்து சமைக்கிற பழக்கம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க இஞ்சியை ஸ்கிப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துட்டு வேக வச்ச ராஜ்மாவை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துடலாங்க. ராஜ்மாவை பொறுத்த வரைக்கும் அதில் வாயு பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால வேக வைக்கும் பொழுதும் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு தாளிக்கும் பொழுதும் சேர்த்துக்கோங்க. இந்த rajma லைட்டாக சிறு கசப்பாக இருக்கும். அதனால தாராளமாகவே இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் இருக்கிற தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் அளவு துருவி அதை இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க.
தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்து நம்ம செய்கிறதுனால அந்த தேங்காயோட டேஸ்ட்டு இந்த பருப்போடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்ல சுவையான சத்தான ராஜ்மா சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஒரு முறை சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.